நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த யுஜிசி நெட் 2024க்கான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கிறது. இதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம் அப்படின்னா, நம்ம நெல்லை ஜங்ஷன் சேனலில் வந்து UGC NET, TNSET, TRB, higher education, admission உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை வழங்கிட்டு வரோம். உங்கள் நண்பர்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடங்கள் சேர்வதற்கான மிக முக்கிய தகுதி தேர்வாக வந்து யுஜிசி நெட் தகுதி தேர்வு வந்து பார்க்கப்படுகிறது. University Grant Commission National Eligibility Test. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா NTA National Testing Agency வந்து நடத்துகிறாங்க. வருடத்திற்கு இருமுறை வந்து இந்த தேர்வானது வந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஜூன் 2024ஆம் ஆண்டிற்கான தேர்வுக்கான ஆன்லைன் Application வந்து ஏப்ரல் 20ஆம் தேதியிலிருந்து வெளியாகும் என UGC சேர்மன் MJ Kumar வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த June UGC NET June 2024 செஷன்ல இருந்து பிஹெச்டிக்கு அப்ளை பண்ண மூணு கேட்டகரியாக வந்து இதை வந்து பிரிச்சிருக்காங்க. ஒன்று assistant Professor JRF eligibility, ரெண்டாவது பார்த்துட்டோம்னா assistant Professor and PhD eligibility, மூணாவது கேட்டகரியில் வந்து Ph.D எலிஜிபிலிட்டி மட்டும் வந்து சொல்லி அதையும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு புதிய தகவலை வந்து UGC சேர்மன் வந்து வெளியிட்டிருக்காரு. அதாவது 4 இயர் bachelor degree program படிக்கக்கூடியவங்க, அவங்கவுங்க சப்ஜெக்ட்லேயே வந்து இது பண்ணக்கூடியவங்க யுஜிசி நெட் Exam வந்து எழுதலாம். அவங்க Ph.D படிக்கிறதுக்காக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, அவங்க வந்து 4 இயர்ஸ் bachelor degree ப்ரோக்ராமில் உள்ளவங்க வந்து அவங்களோட லாஸ்ட்டு செமஸ்டர்லேயோ இல்லை லாஸ்ட் இயர்லேயோ அப்பியர் ஆகியிருக்கிறவங்க இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். 8 செமஸ்டர் உள்ள 4 இயர்ஸ் பேச்சுலர் டிகிரியை சார்ந்தவங்க June 2024 UGC NET எக்ஸாமை வந்து எழுதலாம் அப்படிங்கிற தகவலையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக அந்த நோட்டிஃபிகேஷனை வந்து பார்ப்போம். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற வீடியோக்களையும் வந்து நம்ம தொடர்ந்து வந்து பதிவிடுவோம். அதாவது ஏப்ரல் 20ஆம் தேதியிலிருந்து இதற்கான ஆன்லைன் Application இன்ஃபர்மேஷன் புல்லட்டின் வந்து வெளியாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட வந்து தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன்.